18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அம்மாமார்களுக்கும் அக்காமார்களுக்கும் தங்கச்சிமார்களுக்கும் அப்பாமார்களுக்கும் எல்லா மார்களுக்கும் வணக்கம்ங்க. வாங்க தர்பாருக்குள்ள சர்ருன்னு போவோம்.
ஏ செம சீனு பூ.
நம்ம மதுரை ஆதீனம் இருக்கார்லா, அவரு இந்த விழாவில் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டு பயங்கர பிஸியா இருந்தாரு. இங்க வாருங்க ஆதீனம் ஐயா, இங்க வாங்க அப்படின்னு சடக்குன்னு மைக்கை நீட்ட, ஐயா எனக்கு புல்லு அரிச்சு போச்சியா, நம்ம சேகர் பாபு ஐயா என் மேல இவ்வளவு லவ்வோட இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலன்னு டப்புன்னு ஒரு பாசத்தை போட்டார் பாருங்க. முருகனே மிரண்டாப்ல.
முத்தமிழ் முருகன் மாநாட்டுல மதுரை ஆதீனம் பங்கேற்றிருக்கிறார். உங்களுடைய பங்கேற்பு வந்து வாராது வந்த மாமணின்னு உங்களை அமைச்சர் சேகர் பாபு சொன்னாரு, என்ன காரணம் சொன்னாங்க?
அப்படியா நான் கேட்கல, எப்ப சொன்னாரு? அதுக்கெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது.
சரி இல்ல சரி சொல்லுங்க, மாநாட்டுல பங்கேற்றிருக்கீங்க,
நீ ஒன்றா ரெண்டு ஆக்கிருவீங்க, ரெண்டை நாலு ஆக்கிருவீங்க. அவர் வந்து என்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமாகவே நம்ம ஐயா அவர்கள் எங்களுக்குள்ள இந்த நீங்களாம் சேர்ந்தான் ஆக்கி விட்டீங்க பைத்தியங்க. ஐயா அவர்கள் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கேன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்கள் நான் பேசினது ஆரம் வீரப்பனை தான் பேசினேன். அவர் தான் எங்களை வந்து காரில் வரதான் கிண்டல் அடிச்சுக்கிட்டு அப்புறம் பல்லக்கிலையும் வரக்கூடாதுங்கிறாங்க. என்ன தான் பண்ணுறது? ஆரம் வீரப்பனோட தான் நான் மோதல் பண்ணேன். ஐயாட்டில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தொலைபேசியில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார். ஏசியெல்லாம் அனுப்பியிருக்காரு. என்னை பாதுகாப்பாக கூட்டிக் கொண்டு கொண்டு விடணும்னு கூட செஞ்சிருக்காரு. இந்த மகாநாட்டில் வரணும். நாங்கள் தான் தமிழை வளர்த்ததுக்கு 7ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மதுரை ஆதீனம் தான் காரணம். முருகன் தான் திருஞான சம்பந்தரா வந்தார், பெரிய புரட்சி செஞ்சார். அதனால ஐயா நீ வர சொன்னாங்க, வந்தேன், கலந்து சிறப்பாக நடத்துறாங்க.
இந்த அரசு நடத்தக்கூடிய இந்த மாநாடு எவ்வளவு இல்ல எவ்வளவு முக்கியத்துவம்னு நினைக்கிறீங்க?
அந்த
எவ்வளவு முக்கியத்துவம் நினைக்கிறீங்க?
முருகனுக்கு செய்யறாங்க, அது முக்கியத்துவம் தானே.
முருகனை ஏன்
குறைஞ்சு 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 இனி குறையாச்சு.
முருகனை ஏன் கொண்டாட நினைக்கிறீங்க? முருகனை ஏன் கொண்டாடணும்? ஏன் முருகனுக்கு இவ்வளவு பெரிய மாநாடுங்கிறது எவ்வளவு ஏன் தேவை?
அது மகனை கொண்டாடணும்னு அதுக்கு தமிழ் தென்றல் திருவிக்கா எழுதியிருக்காரு, முருகா அல்லது அழகு. அந்த புத்தகத்தை படிக்க தெரியும்.
தமிழ்நாடு அரசு எடுத்துக்கூடிய இந்த மாநாடு முயற்சிங்கிறது எவ்வளவு உங்களுக்கு முக்கியம் படுது?
எல்லா மக்களும் வந்திருக்காங்க. வெளிநாட்டுக்காரங்க, நான் இலங்கை ஆள்களை சந்திச்சேன். அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த பள்ளிக்கூடத்து புள்ளக்காடுங்க சடக்குன்னு துணிச்சலா நம்ம கனிமொழியா கேட்டா எங்களை அந்த ஆதிச்சநல்லூருக்கு கூட்டு போனா என்ன, கூட்டு போலாம்லா அப்படின்னு கோரிக்கையை கொஞ்சம் லேசா செல்லமா வச்சாங்க. சடக்குன்னு சனிக்கிழமை லீவு பட்டுன்னு வாங்கன்னு பசை பிடிச்சி கூட்டு போய் எல்லாத்தையும் காட்டி சந்தோஷப்படுத்திட்டாங்கல்ல.
நம்ம இந்த தெலுங்குல நம்ம நாகார்ஜுனா இருக்கார்லா, அவரு ஒரு கட்டடம் கட்டியிருக்காரு. கட்டடம் கட்டினதை இந்த அதிகாரி போய் பொக்கலைன்னு வச்சு இடிச்சு விட்டாங்க. என்னன்னு கேட்டா, ஆத்த ஆக்கிரமிச்சு கட்ட, நீர்நிலையை ஆக்கிரமிச்சு கட்ட சும்மா விட்டுருவோமா நாங்க அப்படின்ட்டாங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் அப்படிலாம் ஒன்றும் கட்டல, நீங்க இடிச்சு விட்டே இல்ல, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் கோர்ட்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன அப்படின்ட்டு தெலுங்கானாவில் நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான கட்டடத்தை புல்டோசர் வச்சு இடித்து தள்ளியிருக்காங்க மாநகராட்சி அதிகாரிகள். யோ, யார் கட்டடத்தை இடிச்சிருக்கியே தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஏன் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டினா யாராக இருந்தாலும் இப்படி தான் இடிப்போம் போங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹைதராபாத் மாநகராட்சிக்கு உட்பட்ட தம்மிடிகுண்டா ஏரி பகுதியில் நடிகர் நாகார்ஜுனா இருக்கார்ல, இவர் பல கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை வாங்கி பல கோடிகளை செலவு செஞ்சு 4 ஏக்கர் பரப்பளவில் ஒரு அரங்கத்தை கட்டினார். நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டடம் கட்டியிருக்கிறதா தொடர்ந்து புகார்கள் குவிய என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்ச அதிகாரியெல்லாம் சரி இடித்து தள்ளுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அப்புறம் என்ன, புல்டோசரு பொக்லைன் எந்திரங்கள்லாம் வச்சு தர மட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஆக்கியிருக்காங்க. இப்போ அதான் சீனு. அதனால் இந்த நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டடம் கட்டுறதை இனிமேலாம் கனவுளோட காணாதீங்க.
அடுத்து இந்த தங்கலான் படத்துக்கு காஸ்டிங் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி காஸ்டிங் நடந்திருக்கு. அதுல பசுபதி ஐயாட்ட போய், ஐயா ஐயா தங்கலான்னு ஒரு படம் எடுக்க போறோம், அதுல உங்களுடைய இது இப்படி இருக்கும், நீங்க இப்படி தான் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே மனுஷன் சடக்குன்னு கோதாவில் இறங்கி இப்படியா அப்படின்னு நடிச்சு காட்டிட்டார். அடுத்த சீனு ஒரு 72 பேரு அவங்க கையில டாட்டுவை போட்டு நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவை பெருமைப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை என்ன 72 அப்படின்னு கேட்கலா, நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயாவுக்கு 72வது பிறந்த நாளாம், அதனால அவங்க ரசிகர்களும் தொண்டர்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியே நம்ம மக்கள் கருத்துக்கிட்ட போய், மக்களே மக்களே, விஜயகாந்த் ஐயான்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு லேசா கேள்வியை முடிக்கலைங்க, மக்கள் பட்டு பட்டுன்னு பதில் அவுத்து அவுத்து போட்டே இருக்காங்க. ஆமா,
கேப்டன் அப்படி நினைவுக்கு வருதுன்னு பார்த்தோன்னா அன்னதான பிரபு தான். அன்னத்துக்குன்னு சொல்லி ஒரு தெய்வம் ஒன்று இருக்குன்னா அது பெண் தெய்வம் வந்து அன்னபூர்ணிம்போம். அது ஆண் தெய்வம்னு கேட்டிங்கன்னா அது கேப்டன் தான்.
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகவும் ஒரு மாபெரும் ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன்.
இந்த உலகத்தில் வந்து நம்ம கர்ணனை வந்து நம்ம சாமியாக பார்த்துருப்போம், வரலாற்றில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கர்ணனை நிஜத்திலே பார்த்தது பார்த்திங்கன்னா கேப்டன் தான், விஜயகாந்த் தான்.
அவர் ஒரு சினிமா நடிகர், ஒரு அரசியல்வாதிங்கிறத விட ஒரு நல்ல மனிதர், நல்ல மனிதநேயம் மிக்கவர்.
அரசியலில் சூழ்ச்சிகள் இல்லாத யதார்த்தமான ஒரு மனிதர்.
இறந்த பிறகு மக்கள் அவர் கொடுத்த அன்பும் பண்பும் பாசமும், ஒவ்வொரு மக்களும் அவர் மீது வச்சுக்கிற பாசமும் பற்றுமே அவர் எப்பேற்பட்ட மனிதர் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை, இந்த நாடே சொல்லியிருக்கிறது.
சினி ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் தனித்தனியாக சாப்பாடு உணவு இருக்கும். அதையெல்லாம் மாற்றி அவர் எல்லா கலைஞருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்கறதுல அவர் வந்து அதை அப்பயும் இது பண்ணார்.
ஒரு சிறந்த உழைப்பாளி, கடினமான உழைப்பாளி, நல்ல பண்பாளர், ஏழை எளிய மக்களுக்கு உதவுத குணமுடையவர். அவர் வாழ்ந்த காலங்களில் நடிகராகவும் ஒரு அரசியல் தலைவராகவும் சிறப்பான முறையில் அவர் தமிழகத்தில் பணி செஞ்சார்.
ஏழையை பசியாற்றக்கூடிய ஒருத்தர். நிறைய பேர் அவரை வச்சு பயன்பட்டுருக்காங்க. நல்ல மனுஷன்.
Camera roll action. இன்னைக்கு லைட்டை தூக்கிட்டு போய் நம்ம நடிகர் ராகவா லாரன்ஸ் ஐயா கிட்ட வச்சோம். அவர் டக்குன்னு சொன்னாரு, எல்லாரும் நல்லா இருக்கணுன்றக்காக சாமி கும்பிட வந்தேன் அப்படின்னு முடிக்கும்குள்ள நாம ஒரு கேள்வியை கேட்டோம். விஜய் ஐயா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன, அது எனக்கு தெரியும், அவர்கிட்ட நான் பேசிட்டேன், நீங்க வந்த நோக்கம் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு அவர்கிட்டையும் சொல்லிட்டேன், கடவுள்கிட்டையும் அப்ளிகேஷனை போட்டு வேண்டிட்டேன்னு சொல்லிருக்காரு.
தம்பி படம் புல்லட்னு ஒரு படம் பண்ணுறாரு. ஸோ அந்த படம் டாக்கி போர்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ அந்த படத்தில் நானும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன். ஸோ அது நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. சரி, தம்பியை கூப்பிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த மாற்றம்ன்றது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. சோஷியல் ஒர்க்கு, அதுக்கும் எல்லாமே சாமி தான் காரணம். Thanks சொல்லிட்டு போகலாம் தான் வந்து.
சார், விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அது
2026ஆம் ஆண்டு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
விஜய் சார் கட்சி ஆரம்பித்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நம்ம KKSSR ஐயா இருக்காங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, புதுசு புதுசாக கட்சி வரும், கொடி வரும், என்ன வேணாலும் வரும், ஆனால் இளைஞர்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். ஆமா.
இன்றைக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். மேடையிலே உங்களுக்கு பிடித்ததை போல பேசுவார்கள், நடக்க முடியாத எல்லாம் பேசுவார்கள். அதையெல்லாம் நம்பி இந்த இளைஞர் சமுதாயம் ஏமாந்து போகாமல் எது நடக்கும், ஏன் என்ன காரணம் என்று சொன்னால், அவர் எந்த காலத்தில் ஆளுங்கட்சியாக வரப்போவதில்லை. பொறுப்புக்கு வந்தால் தானே சொல்வதை செய்ய வேண்டும். ஆனால் நாம் பொறுப்புக்கு வரக்கூடிய கட்சி, பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சி. ஆகவே நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும், சொல்லுகிற ஒவ்வொரு காரியமும் அதை செய்ய முடியுமா என்பதை பார்த்துத்தான் செய்கிறோம்.
அடுத்து அப்படியே மைக்கை தூக்கிட்டு போய் அண்ணன் செந்தவள நனியாட்ட வச்ச பாருங்க. அண்ணன் சொன்னார், ஏ என்னையா யானை என்ன உங்க வீட்டு யானையா, இல்லை சிவப்பு மஞ்சள்லாம் உங்க வீட்டு சிவப்பா, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டு போய் உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்குறேன், போங்கயான்ட்டு. முதல்ல என்னைய தாக்குனியா, இப்போ என் தம்பியை தாக்குறியா, தம்பி உடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு அண்ணன் கொஞ்சம் கோபமாகவே பேசியிருக்கார்.
அதை தம்பி அந்த நிறத்தை ஏதோ அவர் தான் முத முத கொண்டு வந்து, எங்கள் கட்சி கொடியும் கூட சிவப்பு மஞ்சள் தான். நாட்டில் நிறைய கொடி சிவப்பு மஞ்சள்ல இருக்குது. இப்போ நான் அது உங்கள் சிவப்பு மஞ்சள் உங்களுக்கு ஏப்பா நீர் காற்று இது செடி கொடி இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொது. இதில் வந்து சாதியத்தான் நீ ஏன் ஜாதின்னு வச்சுக்கிட்டா, மதத்தை தான் என் மதம்னு வச்சுக்கிட்டா, நிறத்தையாவது விட்டு தொலைக்கக்கூடாதா? சரி, சிவப்பு மஞ்சள் உங்கள் நிறம், இந்த வான வெள்ளை சிவப்பு மஞ்சள் இருக்குது. எவனா சொல்லுவேன் ஏன் நிறம் நீ வெளியில் தெரியப்படாது அப்படின்னு சொல்லுவியா?
அடுத்து அண்ணன் இன்னொரு பொங்குற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. யோ, நம்ம தமிழ்நாட்டு ஆளுகளை டொப்பு டொப்பு டொப்புன்னு சுடுதாங்களே, நீங்க யாரும் கேட்கலா? நான் ரத்தத்தை கொந்தளிச்சு கேட்கிறேன். நான் ஒரு நெய்தல் படை ஆரம்பிக்கன்னு சொல்லும் போது என்னை கிண்டலா பேசுனீங்கல்ல, இப்ப நம்ம பினராயி விஜயன் ஆரம்பிச்சிருக்காருல, இப்ப என்ன சொல்லுவியான்னு கேட்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு ரொம்ப சூடா இருக்காரு அண்ணன்.
நீங்கள் என்னை சுட்டுக் கொள்கிற இராணுவத்துக்கு நீ தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குற, என் படகை பறித்து வச்சுக்கிற நாட்டுக்கு நீ போர்க்கப்பல் பரிசு கொடுக்குற, அப்போ எனக்கு கோவம் வரக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி? இப்போ ஒருவேளை நான் எங்ககிட்ட ஆட்சி இருக்குது, என் மீனவனை தொற்றுவானான்னு சரி, ஒரு நாள் நடந்துருது, ஒரு நாள் நடந்துருது, நீ தொற்றுட்டோம், அப்புறம் என்கிட்ட வந்து இந்த பேட்டி கேளு, தொற்றுட்டோம், அவன் சரியான ஆண்மகன் தானே, அவன் பெரிய நாடு இராணுவம்லாம் வச்சுருக்கானே, என் மீனவனை தொற்றுட்டோம். கேட்க ஆள் இல்லை, எல்லை தாண்டி வர்றோம், சரி நான் ஒத்துக்கிறேன். கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றாங்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், வர்றாங்களா இல்லையா, போகிறாங்களா இல்லையா? ஏன் அவங்க கைது செய்யப்படுறதில்ல? ஏன் அவங்க படகு பறிக்கப்படுறதில்ல, வலையை அறுக்கப்படுறதில்ல, அந்த மீனவர்கள் சுடப்படுறதில்ல? ஏன்? ஏன்னா அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கான், எனக்கு 60 ஆண்டுகளாக மற்றவனே அப்பனா இருக்கான். அதான் இங்கே பிரச்சனை.
இப்படி அண்ணன் பொங்குற நேரத்தில் நம்ம அண்ணியார், அதான் பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வரும்போது சடக்குன்னு போய், அண்ணியார் அண்ணியார் இந்த மாதிரி விஜய் உங்க வீட்டுக்கு வந்தாங்களே, அரசியல் பத்தி ஏதாவது பேசினாங்களா, கூட்டணி கீட்டணி ஏதாவது இருக்குமா அப்படின்னு அவன் கேட்க, ஆனா சின்ன பிள்ளையிருந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர்ற புள்ளதையா வந்துச்சு, தம்பிகள்கிட்ட பேசிச்சு போயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சப்புன்னு முடிச்சு விட்டாங்க.
விஜய் வந்து எப்பவும் எங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி எங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் அன்னைக்கு வந்திருக்காரு. விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியனோட ரொம்ப மனசு விட்டு ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க எல்லாருமே. அப்ப என்னுடைய செகண்ட் சன் சண்முக பாண்டியன் சொன்னாரு, அண்ணா நீங்க தான் எங்களுக்கு வந்து முன்னுதாரணம் சினிமா உலகில அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவர் சொன்னாரு, விஜய் பிரபாகரனை பார்த்து, நீ தான் எனக்கு சீனியரு அரசியல்ல, சிறப்பா பேசுற, வாழ்த்துக்கள், அதே மாதிரி பிரஸ் சிறப்பா ஹேண்டில் பண்ற, எனவே உனக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து விஜய் பிரபாகர்ட்ட பேசிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு யங்ஸ்டர்ஸ்குள்ள ஒரு நல்ல கலந்துரையாடல் அன்னைக்கு இருந்தது.
நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சமத்துவத்தை பத்தி ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள்லாம் யாரு, அரபி நாட்டில இருந்து இங்கிலாந்துல இருந்து வந்து நினைச்சீங்களா, எல்லாம் நம்ம மாமன் வச்சா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, எல்லாம் ரத்த சம்பந்தம், விட்டு கொடுக்கப்படாது, யாரையும் விட்டு கொடுக்கப்படாது, ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா பார்த்துக்கிடுங்க.
சிறுபான்மைனா யார்? இங்கே இருக்கவங்களாம் எல்லாம் அமெரிக்காவிலேருந்து வந்து குடியேறினவங்களா நீங்கள்? இங்கே இருக்கிற கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் அரேபியாவிலேருந்து குடியேறினவங்களா நீங்கள்? இங்கே இருக்கிறவங்களாம் லண்டன்லேருந்து குடியேறினவங்களா நீங்கள்? இங்கே இருக்கிற மனோ தங்கராஜ்னா இதில் வெளிநாட்டில் இருந்து அமெரிக்காவிலேருந்து அவங்க அப்பா தாத்தாலாம் வந்தாங்க. இல்லை இங்கே இருக்க வில்சன் அப்படியா வந்தார்? இல்லை, எல்லாம் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் தான். அவங்க தாத்தா அப்பாவுக்கெல்லாம் கொஞ்சம் உணர்வு இருந்தது, அதனால் கிறித்துவத்திற்கு சென்று சமமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அதுதாங்க சோசியல் ஈக்குவாலிட்டி. நம்ம யாரையும் புண்படுத்துவதற்காக இல்லை. ஒரு காலத்திலே மதத்தில் பல்வேறு ஜாதிகளின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததை மாற்றி சமத்துவாக வாழ வேண்டும் என்று மதம் மாறியவர்கள் தான் இஸ்லாத்தியர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் அப்படி போனவங்க தான். அதனால் எல்லாம் நம்ம சொந்தக்காரர் தான். யாரும் இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் கிடையாது. எல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், யாரும் மறுக்க முடியாது.
இந்த எங்க பார்த்தாலும் ஒரு இடத்துல கிருஷ்ணரா இருக்குது, ராதையா இருக்குது, என்னடா நாம வேற எங்கேயும் வந்துட்டோமான்னு யோசிக்கும் போது சேலத்துல இந்த கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுதுலா, அதுக்கு ஒரு விழாவுக்கு முன்னேற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுதானாமா இது. அறந்தாங்கில வருஷம் வருஷம் நாள் தவறாம வச்சிருவாங்க போல் இருக்கு. இந்த வருஷமும் நாள் தவறாம வச்சிருக்கிறாங்க. ரேக்லா ரசி சடக்கு சடக்கு சடக்குன்னு.
மக்களே, மழை சோடு பெய்யுது, ஆத்துல தண்ணி அடிச்சுட்டு போகுது, ஒரு மாடு உள்ள விழுந்து தத்தளிக்குது. பார்த்த மக்கள் பரவதப்பாகி தீயணைப்பு துறைக்கு போன போட்டு இவங்களும் உள்ள வந்து மாட்டை காப்பாத்தி விட்டாங்க. இது நடந்தது உத்தராகண்ட்ல. அமெரிக்காவில் ஒரு அம்மா கிட்டாரை வச்சுக்கிட்டு டிங் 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 டஹாரா அப்படின்னு அடிக்க, அங்க அவங்க வளர்க்குற நாய் ஒன்று எந்திரிச்சு டான்ஸ் ஆட 5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ சரியான ட்ரெண்டாங்க. இப்ப பழையபடி அந்த வீடியோ வந்து ட்ரெண்டா இருக்குன்னா பாத்துக்கோங்க. பரமக்குடியில் ஒரு அம்மா மாருக்கு 2 பேர் பேசி இருந்திருக்காங்க. பக்கத்தில் ஒரு புள்ள இருந்திருக்கு. அது விளையாட்டுக்கு ஒரு பேப்பரை தூக்கி இப்படி போட்டிருக்கும் போலுக்கு அந்த நாய்க்கு என்ன கோபம் என்னவோ தெரியல, லவக்கு வந்து புள்ளைய கடிச்சு பிடிச்சி. அதனால நாய்க்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? மத்திய பிரதேசத்தில் ஒருத்த காலார நடந்து போயிருக்கா. அப்படி பெட்ரோல் பங்கிட்ட ஒரு 2 வீலர் நின்றுருக்கு. ஐயோ கால் ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லி சும்மா தானே இருக்கு அப்படின்னா அந்த வண்டியை வந்து லவட்டிட்டு போயிட்டா. அப்படி அமெரிக்காவில் ஒரு பிளைட்டுக்கு எல்லாரும் போயிருக்காங்க. அதில் நம்மாலும் ஒருத்தர் போயிருக்காரு. நேரம் ஆகி போச்சு, கதவு மூட்டாங்க, உள்ள விடலை. உடனே இவருக்கு கோபமாகி போய் நீங்களும் உங்கள் பிளைட்டு டமார் ஒரு எட்டி விட்டுருக்காரு. பிளைன்னு 10 பல்ட்டி அடிச்சு நினச்சிங்களா? கிடையாது. இவர் எட்டி விட்டதை சிசிடிவியில் பார்த்து பிடிச்சிக்கிட்டாங்க.
No, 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 ¿cómo se te ocurre? Dile a tu compañero que se suba, o sea, y tú tranquila, o sea, tú respira, no, no.
மக்களே, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்த தர்பாரில் வந்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அடுத்த தர்பாரில் இதே மாதிரி நிறையா விஷயத்தை தூக்கிட்டு வந்து எங்கள் டீமோட சேர்த்து உங்களுக்கு கொடுக்கும், சரியா? அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து அப்படியே நான் நைஸாக உத்தரவு வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். எப்பயுமே நம்ம பிள்ளைகள்கிட்ட சில விஷயங்களை சொல்லி கொடுக்கணும். என்ன தெரியுமா? அதாவது நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்றது எப்படி அப்படின்னு பிள்ளைகள்லாம் நிறைய அடம் பிடிக்குதுங்க. பெற்றோர்களும் ஐயோ ஒரு புள்ள ரெண்டு புள்ள போனால் போதுன்னு வாங்கி கொடுத்து அதுகளை வேற மாதிரி டைவர்ட் பண்ணிடாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியா? பிள்ளைகள்கிட்ட வீட்டினுடைய நிலைமையை சொல்லி வளர்க்கணுங்கிறது குழந்தைகள் நல மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, நம்ம அறிவுரை கிடையாது, சரிங்களா? சரி, அடுத்த தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மகளே.
18 Darbar. வந்துட்டாயா வந்துட்டாயா.